ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீப சீரியலில் சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து கீதாட்ட சொல்லுங்க, நம்ம வந்து அங்கே என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு உண்மையை கண்டுபிடிக்கணும்னா, அதாவது மலை மேலே இருந்து தீபா வந்து கீழே விழுந்தாங்களா, அந்த இடத்துல வந்து என்ன நடந்துச்சுன்னு ஐஸ்வர்யா நீக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா இப்போ வந்து ரம்யாவும் எங்கே போனான்னு தெரியல, ரியாவும் உயிரோடு இல்லை. அப்படி இருக்கும்போது தீபாவுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு ஐஸ்வர்யாவுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க வாயாலே உண்மையை வரவழைக்கணும்னா அதுக்கு தீபா வந்தால் மட்டும்தான் முடியும். அதனால நீங்கள் தீபா மாதிரிக்கு நடிச்சே ஆகணும் அப்படிங்கிறாங்க. இதுக்காக வந்து கீதாவும் சம்மதிக்கிறாங்க. தீபாவுக்கு என்ன நடந்துச்சுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நீங்கள் சொன்ன மாதிரிக்கு நான் நடிக்க தயார் அப்படின்னு கீதாவும் சொல்கிறாங்க. சரி, நான் இப்போ கொஞ்ச நேரத்தில் நான் வெளியே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன். நீங்கள் வந்து பின்பக்க வழியோடு வந்துருங்க, நான் வந்து உங்களை அழைச்சிட்டு போகிறேன். அதுக்கப்புறமா தீபா மாதிரிக்கே நீங்கள் வந்து சாரியெல்லாம் நீங்கள் மேக்கப்லாம் பண்ணிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சில ஐடியாலாம் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து கீதா சொல்கிறாங்க, இதே மாதிரிக்கு பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக வந்து ஐஸ்வர்யா நம்ம மேலே சந்தேகப்பட மாட்டா, நான் தீபான்னு சொல்லி நம்பிடுவா. அதுக்கப்புறமா அங்கே என்ன நடந்துச்சுன்னு நம்ம ஐஸ்வர்யாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம் அப்படிங்கிறாங்க. இதை பிளானே வந்து அவங்க செய்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கீதா வந்து அவங்க தீபாவோட புடவையெல்லாம் கீதாவுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. எடுத்து கொடுத்ததுமே கீதாவும் கிளம்புறாங்க. நீங்க வந்து யாருக்கு தெரியாம தான் நீங்க பின்பக்க வழியோட வரணும், உங்களை யாருமே பாத்திரக்கூடாது அப்படிங்கும் போது கீதாவும் சரின்னு சொல்லிட்டு அவங்க யாருக்கு தெரியாம அவங்க வராங்க. அப்போ வந்து கார்த்திக் கீழ இறங்கி வரும்போது அபிராமிட்ட சொல்றாங்க, அம்மா நான் வெளியே போயிட்டு வரமா அப்படிங்கும்போது அர்ஜென்டான வேலையா கார்த்தி அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம்மா ஏன் என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை ஒன்றும் இல்லப்பா அப்படின்னு சொல்லவும் கார்த்தியும் வந்து தர்மலிங்கத்திட்டையும் அபிராமிட்ட சொல்லிட்டு அவங்க பாட்டு கிளம்புறாங்க. அப்போ ஐஸ்வர்யாவும் அங்கே தான் உட்காந்துருக்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து கார்த்தி பார்த்துட்டே போறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து கார்த்தி வந்து கார் எடுத்துட்டு போயிட்டு அவங்க பின்பக்க வழியோட அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க கீதாவுக்காக. கீதாவும் யாருக்கு தெரியாம அவங்க வந்து கார்த்தி கூட கார்ல ஏறிட்டாங்க. உங்களை யாரும் பார்க்கல கீதா அப்படிங்கும்போது, இல்லைங்க என்னை யாரும் பார்க்கல அப்படிங்கிறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போனதுமே நீங்க வந்து தீபா மாதிரிக்கு இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அதே மாதிரிக்கு மேக்கப் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தீபாவோட போட்டோவை கொடுத்து அனுப்புறாங்க. கீதாவும் பார்த்தோம்னா அப்படியே அச்சு அசல அவங்க தீபா மாதிரியே வந்து அவங்க ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு அவங்க மேக்கப்லாம் போட்டுட்டு வராங்க. இது மட்டும் பத்தாது, நீங்க தலையில வந்து ஒரு கெட்டு போட்டுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தலையில அடிப்பட்ட மாதிரிக்கு ஒரு கட்டையும் கட்டி விட்டுருந்தாங்க. இப்ப பாக்குறதுக்கு அப்படியே தீபா மாதிரி இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நீங்க தீபா மாதிரியே பேசி ஆகணும், நான் உங்ககிட்ட எப்படி பேசுவா தீபான்னு சொல்லியிருக்கிறோம்ல அதே மாதிரிக்கு நீங்க பேசணும் அப்படின்னு சொல்லும் போது, அதுதான் கார்த்தி நீங்க எல்லாமே என்கிட்ட சொல்லி கொடுத்துட்டீங்களா பாருங்களேன், நீங்களே அசந்து போற அளவுக்கு நான் நடிக்கிறேன் அப்படின்னு கீதா சொல்லும் போது சரின்னு சொல்லிக்கிட்டு தீபாவை அழைச்சிட்டு கார்த்தி வந்து கார்ல வந்துட்டு இருக்கிறாங்க. சரி நம்ம போறதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அபிராமிக்கு ஃபோன் பண்றாங்க. அபிராமியும் சொல்லு கார்த்தி அப்படிங்கிறாங்க. அம்மா தீபா கிடைச்சிட்டா அம்மா அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே அபிராமி தர்மலிங்கம் எல்லாருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப மீனாட்சி கேட்குறாங்க, என்னத்த சொல்றீங்க, தீபா கிடைச்சிட்டாள் அப்படிங்கும்போது ஆமா கார்த்தி அப்படிதான் சொல்றான், என்னன்னு கேட்டுட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்றாங்க. என்ன கார்த்தி தீபா கிடைச்சிட்டாள் அப்படிங்கும்போது ஆமாம்மா நம்ம போஸ்டர்லாம் ஒட்டுனோம்ல அதை பார்த்துட்டு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுனாங்க, சக்தின்னு ஒரு நர்ஸ் இருக்கிறாங்கம்மா, அவங்க வீட்டில் தான் தீபா இருந்திருக்கிறா. சொல்ல போனாக்கி சபால வந்து நான் என்னுடைய நம்பரை கொடுத்துருந்தோம்லம்மா, அந்த நம்பரை வாங்கி தான் வந்து அந்த நர்ஸு சக்தி வந்து எனக்கு ஃபோன் பண்ணுனாங்க. சொல்ல போனாக்கி அவங்க வீட்டில் தான் இத்தனை நாள் தீபா இருந்திருக்கிறாங்க, தீபாவை காப்பாற்றி வச்சிருந்தாங்க, நான் தீபாவை பார்த்துட்டோமா அப்படிங்கும்போது இதை கேட்டதுமே அபிராமிலேருந்து எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. தீபாவை நான் கொஞ்ச நேரத்தில் அழைச்சிட்டு வந்துருவோமா அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்லிட்டு ஃபோனை வச்சிருந்தாங்க. அடுத்து வந்து அபிராமி சொல்றாங்க, தீபாவை வந்து ஒரு நர்ஸு சக்தின்னு ஒருத்தவங்க தான் காப்பாற்றி வச்சிருந்தாங்களா, அவங்க வீட்டில் இருந்தா கார்த்தி அழைச்சிட்டு வாரா அப்படிங்கவும் இதை வந்து ஐஸ்வர்யா அப்படியே நம்பியிருந்தாங்க. சக்தி அப்போ கார்த்தியை பார்த்துட்டாளா, அப்போ கார்த்திக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டா போலுக்கு, ஐயோ நம்ம போட்ட திட்டம் எல்லாமே வந்து கொலப்ஸ் ஆகி போச்சுது, இப்போ என்ன பண்றதுக்கு, தீபா அந்த வீட்டுக்கு வந்துட்டானா இப்போ என்ன பண்ணதுக்கு தெரியலையே, அவ சுய நினைவோட வாராளா இல்லைன்னா வந்து சுய நினைவே இல்லாம வாராளா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அப்படி மட்டும் அவளுக்கு ஞாபகம் வந்துருச்சுன்னா நம்மளை விட்டு வைக்க மாட்டாள, நம்ம தான் வந்து அவளை கீழே தள்ளி விட்டோன்னு எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாள், இப்போ என்ன பண்ணதுக்குன்னே தெரியல அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துகிட்டு இருக்கிறாங்க, ரொம்பவே பதட்டமாவே இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து அபிராமி வந்து மீனாட்சிட்டு சொல்றாங்க, நீ போய் ஆரத்திலாம் ரெடி பண்ணுமா, நம்ம வந்து தீபாவுக்கு ஆரத்தி எடுத்து இந்த வீட்டுக்குள்ள கூப்பிடணும் அப்படிங்கும்போது மீனாட்சி ரொம்பவே சந்தோஷத்தோட அவங்க ஆரத்தில ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்ப கார்த்தியோட கார் சவுண்டு கேக்குது, கார்த்தி தான் வந்துட்டான் போலுக்கு, கார் சவுண்டு கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டு வாசலுக்கு போறாங்க. பார்த்தோம்னா கார்த்தியும் கீதாவும் வந்து இறங்குறாங்க. கீதாவை பார்க்கறதுக்கு அப்படியே அச்சஸ்ல தீபா மாதிரி இருக்கிறாங்க. அவங்கள பார்த்ததுமே அபிராமி வந்து தீபா வந்துட்டே தீபா அப்படிங்கும்போது தீபாவும் வந்து அபிராமியை கெட்டி பிடிச்சிட்டு அவங்க வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அத்தை நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்ததுமே கார்த்தி நினைக்கிறாங்க, அப்படியே வந்து கீதா வந்து தீபா மாதிரிக்கு நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நீ எப்படிமா இருக்குதா, உனக்கு என்ன தலையில என்ன காயம் ஏற்பட்டிருக்கு, உன்னை பிரிஞ்சு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா, எனக்காக நீ எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்கிற, நீ உயிரோட வந்துடணும்னு சொல்லிக்கிட்டு நான் வந்து எல்லா பிரார்த்தனையும் பரிகாரமும் பண்ணணுமா அப்படிங்கிறாங்க. உனக்காக தான் நாங்கள் எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருக்கிறோமா, உன்னை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அபிராமி சொல்லவும் அப்போ மீனாட்சி சொல்றாங்க, அத்தை நம்ம வந்து ஆரத்தி எடுத்து அவளை வீட்டுக்குள்ள கூட்டு போகலாம் தான், அதுக்கப்புறமா பேசலாம் அப்படிங்கும்போது அபிராமி சொல்றாங்க, பாத்தியா என்னோட தீபாவை பார்த்ததும் நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன், அவளுக்கு ஆரத்தி எடு மீனாட்சி அப்படிங்கவும் மீனாட்சியும் வந்து தீபாவுக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க. அப்போ தீபா வந்து அவங்க ஐஸ்வர்யா பார்த்து அவங்க முறைச்ச மாதிரியே இருக்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்து பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ வந்ததுமே அவன் நம்மளை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கிறாள், இப்போ என்ன பண்ணதுக்கு தெரியல, இப்போ உண்மையை சொல்லிட்டானா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து ஆரத்தி எடுத்து அவங்க வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனதுமே நீ எப்படிமா இருக்கிற எப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஒண்ணுன்னா விஷயத்த கேட்டுட்டு இருக்கிறாங்க அபிராமி. அப்போ தீபா சொல்றாங்க, அதாவது கீதா மாதிரிக்கு நடிச்சிட்டு இருக்கிற தீபா சொல்றாங்க, நான் இத்தனை நாள் நர்ஸு சக்தி விட்ட தான் இருந்தேன், அவங்க தான் என்னை காப்பாத்தி எனக்கு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க, சொல்ல போனா நான் சுயநினைவே இல்லாம இருந்தேன், எனக்கு இப்பதான் சுயநினைவு வந்துச்சுது அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் சொன்னதுமே ஐஸ்வர்யா வந்து அப்படியே நம்பிட்டாங்க, தீபா தான் வந்திருக்கதா நம்பிட்டாங்க. அடுத்து வந்து தீபா வந்து ஐஸ்வர்யா பாக்குறாங்க. அக்கா உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசுனேன், என் கூட வாங்க அப்படின்னு சொல்லவும் என்கிட்ட என்ன தனியா பேச போற அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்கறாங்க. இல்ல உங்ககிட்ட ஒரு தனியா கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப அபிராமி கேட்கறாங்க, என்ன தீபா பேச போகிற அப்படிங்கும்போது நான் பேசிட்டு வந்து சொல்லுதுன்ட்டு அப்படின்னு சொல்லவும் அப்போ ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. தீபா பார்த்தோம்னா ஐஸ்வர்யாவை தனியாக அங்கே ரூமுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த ப்ரோமோ எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஐஸ்வர்யா வந்து தீபா நினச்சிட்டு உண்மையில சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்திருக்கிறது வந்து தீபா கிடையாது கீதா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கண்டுபிடிச்சிருவாங்களா? அடுத்தது அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.